யார் வேண்டுமானாலும் உரக்க பேசலாம். ஆனால் என்ன பேச வேண்டும், எதற்காக பேச வேண்டும், யாருக்கு பேச வேண்டும், யாருக்காக பேச வேண்டும் என்பதை அறிந்து சாதியால் நசுக்கப்பட்டவர்களை தூக்கி விடுவதற்கு, சமத்துவம் இல்லாமல் ஒடுக்கப்பட்டவர்களை மேம்படுத்துவதற்கு, உண்மை நிலைமையை எடுத்து இயம்புவதற்கு, ஆண் பெண் பேதம், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் பேதம், செய்யும் தொழிலில் பேதம், செய்யும் தொழில் கூடங்களில் பேதம், வாழ்கின்ற இடத்தில் பேதம், வணங்கும் இறைவனிடத்தில் பேதம் என பல ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைவரும் சமம் என வழிநடத்த ஒருவன் வேண்டும். மதம் சார்ந்த அரசியலை வீழ்த்திவிட்டு மக்கள் நலம் சார்ந்த அரசியலை செய்வதற்கு ஒருவன் வேண்டும். ஒரு மனிதனின் சராசரி பிரச்சனைக்கு தோள் கொடுப்பது, தட்டி கேட்பது, அதிகாரத்தை உரக்க கேட்பது, உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு ஒருவன் வேண்டும். அவன் மக்களில் ஒருவனாக, மக்களுக்காக ஒருவனாக இருக்க வேண்டும். அது நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அது மக்களுக்கானதாக இருக்க வேண்டும் என்பதுதான் சரியானது. அப்பொழுதுதான் மக்களாட்சி மலரும்.